இன்று சங்கடகர சதுர்த்தி. சங்கடங்களை போக்குபவர் விநாயகர். அதனால தான் அவருக்கு பேர் விக்னேஸ்வரன். விக்னேஸ்வரன் பேரே அதுக்கு தான். விநாயகருக்கு பேர் விக்னேஸ்வரன். விக்னங்களை தீர்ப்பவர் தீர்ப்பவர். இந்த ந சிலர் சொல்கிறாங்க, அம்மா நான் ரொம்ப கஷ்டப்படுறேம்மாங்காங்க. அவங்கெல்லாம் செய்ய வேண்டியது சங்கடகர சதுர்த்தி தோறும் விநாயகரை தவறாமல் போய் வணங்கணும். வணங்கினால் நம்ம கவலைகள் கஷ்டங்கள் தீரும். சங்கடங்களை போப்ப போக்குவதால தான் அது சங்கடகர சதுர்த்தி. இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் முழு நிலவையும் விநாயகர் முகத்தையும் ஒரு சேர பார்த்தால் நன்மை உண்டு. நிலாவையும் பார்க்கணும், விநாயகர் முகத்தையும் பார்க்கணும். கோயிலில் நிற்கும்போது அப்படி நிலவு தெரியும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் உண்டு. விநாயகருடைய காரிய சித்தி மாலைன்னு இருக்குது. வந்த மகற்றும் அனந்த குணம் பரப்பும் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து சுரக்குமோ, சந்தமறை ஆகமங்கலைகள் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். வணக்கம் வணக்கம். வாழ்க வளமுடன். Bike basic info. இந்த விநாயகருக்கு பிடிச்ச நம்பர் வந்து இருபத்தி ஒன்று. நீங்கள் அதனால் ஒரு இருபத்தி ஓரு கொழுக்கட்டை செய்து சின்ன சின்ன உருண்டையாக இருபத்தி ஒரு கொழுக்கட்டை பச்சரிசி மாவில் வெள்ளைப்பாகு ஊற்றி கொழுக்கட்டை செய்து அந்த இருபத்தோரு கொழுக்கட்டையும் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்கள் அருகில் இருக்கும் குழந்தைகளுக்கு கொடுத்தால் குழந்தை வரம் கிடைக்கும். பிள்ளை இல்லா குறை தீரும். பிள்ளை இல்லா குறை தீர ஆண்கள் வந்து காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் பாலில் இவ்வளவு எள்ளு பொடியை கலக்கி குடிக்கணும். ஒரு தொடர்ந்து குடிச்சுக்கிட்டே வந்தால் கவுண்ட்டு ஜாஸ்தியாகி மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பேறு கிடைக்கும். பெண்கள் மாதுளங்கனி சாப்பிடலாம். மாதுளம்பழத்தை தினம் ஒரு பழம் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா கர்ப்பப்பையில் உள்ள குற்றங்கள் தீர்ந்து குழந்தை செல்வம் கிடைக்கும். அதோட சங்கடகர சதுர்த்திக்கும் தவறாமல் போய் விநாயகரை சேவிக்கணும். ஒரு கைப்பிடி அருகம்புல் கொண்டு போனீங்கன்னாலும் போதும், அவர் பாதத்தில் போட்டு கும்பிட்டீங்கன்னா போதும். அர்ச்சகர்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அர்ச்சனை பண்ணிடுவாங்க. தீராத கஷ்டத்தால் அவதிப்படுதீங்கன்னா அருகம்புல் இவ்வளோகான சேர்த்துட்டு போய் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து உங்கள் பேரு நட்சத்திரம் சொல்லி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்தீங்கன்னா அந்த தீராத கஷ்டம் தீரும்.